السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு விதமான படைப்பினைகளை படைத்து அதிலே சிறந்த படைப்பாக மனித இனத்தை படைத்திருக்கின்றான். அந்த மனிதர்கள் சோம்பேறியாக ஆகிவிடக்கூடாது, அவர் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை முயற்சி செய்ய சொல்கின்றான். ஆனால் இன்றைக்கு நாம் அதிகமான நபர்களை பார்க்கலாம், அவர்களை முயற்சி செய்யக்கூடியவர்களாக இல்லை. என்ன காரணம்? நமக்கு தானாக அடைந்து விடும், அது தானாக நம்மளுக்கு கிடைத்து விடும் என்று அவர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இல்லை. எல்லா உதாரணத்துக்கும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், குரானாக இருக்கட்டும், அரபி படிப்பாக இருக்கட்டும், ஸ்கூல் படிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அவர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய கால நம் மக்களை நாம் பார்க்கலாம், அவர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இல்லை. என்ன காரணம்? அது எனக்கு நான் தானா அடைந்து விடும், எனக்கு தானாகவே கிடைச்சிடும் என்று அவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாமே, குரான் ஓதுவதிலே நாம் அதிகமான நபர்கள் குரான் ஓதுகின்றோம். அதில் சில பேர் திக்கியும் திணறி ஓதுகின்றோம். ஆனால் அந்த திக்கி திணறு எத்தனை நன்மை? இரண்டு மடங்காக நம்மளுக்கு நன்மை கிடைக்கின்றது. ஒரு எழுத்துக்கே 10 மடங்கு நன்மையினால் அது ஒரு நம்ம திக்கி திணறி ஓதும் அதுக்கே 2 மடங்கு நன்மைனா எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். ஆனா அதை நாம் எந்த அளவுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் சும்மா நார்மலா ஓதுனா கிடைச்சிரும் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவன் எந்த அளவுக்கு முயற்சி செய்கின்றானோ, எந்த அளவுக்கு அவன் ட்ரை செய்கின்றானோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு கூலியை தருவான்.
இதே போல நம்ம அரபி படிப்பாக இருக்கட்டும் அல்லது ஸ்கூல் படிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, அது நமக்கு வரவில்லையா அது நம்ம முயற்சி செய்ய வேண்டும். திருப்பியும் வரவில்லையா அதை நம்ம முயற்சி செய்ய வேண்டும். எப்போ அது நமக்கு வருதோ, நல்லா ஒரு நாள் நம்ம சரளமாக வாசிக்கிறதுக்கோ அல்லது சரளமாக படிக்கிறதுக்கோ எந்த அளவுக்கு நம்மளுக்கு சரளமாக வருதோ அந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், இன்ன சஅயகும் சஅயகும் லசத்தா, நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலதாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், உங்களுடைய முயற்சி பலதாகும், அதிகமான முயற்சிகள் இருக்கின்றது. எந்த ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த முயற்சியை நாம் அதிகமாக செய்ய வேண்டும், நாம் அதிகமாக ட்ரை செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் நம்மளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூலியை தருவானா? நாம் அதிகமாக முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளிலே அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே நாளை மூன்று நபர்களுக்கு குற்றச்சாட்டு செலுத்துவானாக. மூன்று நபர்களுக்கு குற்றச்சாட்டு செலுத்துவான். அதிலே ஒருவன் தான் தன்னுடைய வேலைக்காரனுக்கு, நம்மளுடைய வேலைக்காரனுக்கு யார் அவனை கஷ்டப்படுத்தி அவனை துன்பப்படுத்தி அவனை எந்த அளவுக்கு வேலை வாங்குகின்றானோ, எந்த அளவுக்கு அவனை கஷ்டப்படுத்துகின்றானோ, எந்த அளவுக்கு அவன் துன்பத்திற்கு உள்ளாகிறானோ, அது எல்லாம் அவனுக்கு சம்பளமாக கொடுத்தாலும் அவன் கொடுக்கவில்லை என்றால், அவனுடைய செல்வத்தை அவனுக்கு கொடுக்கவில்லை என்றால், அவனுடைய கொள்முதலை அவனுக்கு கொடுக்கவில்லை என்றால், அவனுடைய பொருளாதாரத்தை அவனுக்கு கொடுக்கவில்லை என்றால், அவரை மறுமை நாளே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குற்றச்சாட்டு செலுத்துவாராம். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குற்றச்சாட்டு செலுத்துவாராம். அந்த அளவுக்கு அவருடைய முயற்சிகளை அவர்கள் எந்த அளவுக்கு செய்கின்றாரோ அதற்கு நாம் அவருடைய கூலியை நாம் தர வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதிகமான நபர்களை நாம் பார்க்கலாம், வெளி உலகத்தை நாம் பார்க்கலாம். ஒரு கடையில வேலை செய்தாலோ அல்லது எந்த ஒரு கடையில வேலை செய்தாலோ அவனுடைய கூலியை, அவனுடைய சம்பளத்தை நான் 3 நாட்கள் கழித்து தரேன், ஒரு 4 நாள் கழிச்சு தரேன், இல்லை ஒரு 5 நாள் கழிச்சு தரேன் என்று மாச கடைசியில தர வேண்டிய சம்பளத்தை ஒரு 5 நாள் கழிச்சு அல்லது ஒரு 6 நாள் கழிச்சு என்று தர நான். இப்படிப்பட்டவர்கள் மீது தான் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குற்றச்சாட்டு செலுத்துகிறார்கள். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்றைய கால தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நாம் எடுத்துக்கொள்கலாமே, அவர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய கூலியை அவராக தேடிக்கொண்டார்கள். அவர்கள் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே என்ன அறிவிக்கின்றது, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தச்சராக இருந்திருக்கின்றார்கள். என்னது, தச்சராக இருந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் நம்மளுடைய கூலியை தேட வேண்டும் சொன்னால் நாம் ஒரு முயற்சியும் செய்வதில்லை.
என்ன? ஆனா அது நம்மளுக்கு தானா கிடைச்சி வரும், நம்மளுக்கு தானா கிடைச்சி வரும் என்று அவர்கள் நினைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த நினைப்பை நம்ம இடத்திலிருந்து போக்க வேண்டும். நாம் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் எந்த அளவிற்கு இருந்தார்கள், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள், நபி தோழர்கள் எந்த அளவிற்கு இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போகின்றார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களுக்கு சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகின்றார்கள். அவர்கள் பேர் என்ன? அப்துல்லா இப்னு மசூத், அப்துல்லா இப்னு மசூத், அபு சயீத். இரண்டு நபர்களுக்கு சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகின்றார்கள். இரண்டு நபர்களுக்கு சகோதரத்துவத்தை ஏற்படுத்திய உடனே அவர்கள் சகோதரர் என்னுடைய மனைவியிலே இருந்து இரண்டு நபர்களை நான் இரண்டு நபர்களிலிருந்து ஒருவரை நான் தருகின்றேன், என்னுடைய செல்வத்திலிருந்து பாதி செல்வத்தை நான் தருகின்றேன் என்று கேட்கிறார். என்னுடைய சொத்திலிருந்து பாதியை நான் உங்களுக்கு தருகின்றேன் என்று கூறுகின்றார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் அது எல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு அது எல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம், இந்த ஊரிலே உள்ள ஒரு கடை வீதியை மட்டும், ஒரு பெரிய கடை வீதியை மட்டும் எனக்கு காமிங்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது கைருனுகா என்ற ஒரு கடை வீதியை காமிக்கிறார்கள். ஒரு கைருனுகா என்ற கடை வீதியை அவர்கள் காமிக்கிறார்கள். அந்த கடை வீதியிலே அவர் பால் கட்டியும் வெண்ணெயை வைத்து அவர்கள் தொழிலை தொடங்குகிறார்கள். வெறும் பால் கட்டியும் வெண்ணியை வைத்துதான் அவர்கள் தொழிலை தொடங்குகிறார்கள். ஆனால் அவர்களை பின்னால் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் சிறிது காலம் நாம் கழித்தும் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் மதீனா எல்லையிலிருந்து ஷாமோ எல்லை வரை அவர்கள் ஒட்டகம் நிற்குமா? அந்த அளவுக்கு அவர்கள் முயற்சி செய்து, அந்த அளவுக்கு அவர் பொருளாதாரத்தை முயற்சி செய்து அவர்கள் ஊட்டி இருக்கின்றார். எந்த அளவுக்கு பாருங்க கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அவர்கள் எந்த அளவுக்கு தொழிலை தொடங்கினார்கள்? ஒரு பாலாடையையும் ஒரு வெண்ணெயை வைத்து தான் அவர் தொழிலை தொடங்கினார்கள். நாம் பின்னால் பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய ஒட்டகம் மதீனாவுடைய எல்லையிலிருந்து ஷாமுடைய எல்லை வரும் அந்த அளவுக்கு நிற்குமாம். எந்த அளவுக்கு அவர் முயற்சி செய்திருப்பார்கள், எந்த அளவுக்கு அவர் ட்ரை செய்திருப்பார்கள். இன்றைய நாம் எந்த அளவுக்கு இருக்கின்றோம்? ஒரு முயற்சி செய்கின்றோம் என்று சொன்னால் அதை செய்வதில்லை. உஸ்தாமார்கள் என்ன சொல்றாங்க? குரான் ஓதுரா, சீக்கிரமா குரான் எடுடா, அல்லது முன்னாடியே வந்திருப்பான் ஒரு 6 மாசம் அல்லது 2 மாசம் 6 மாசம் இருக்கிறவனா குரான் இன்னும் தொடாம இருக்கின்றான். ஆனா அவனுக்கு பின்னாடி வந்தவன் குரான் எடுக்கக்கூடியவனா இருக்கின்றான். அவன் அப்ப அவனுக்கு எப்படி வந்திருக்கும்? அவன் முயற்சி செய்கின்றான், அவன் எந்த அளவுக்கு ட்ரை செய்கின்றான். ஆனா இவன் எந்த அளவுக்கு இருக்கின்றான்? அவன் முயற்சி செய்கின்றானா? அவன் ட்ரை செய்கின்றானா? நாம் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் முயற்சி செய்யக்கூடியவர்களாக அதிகமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.